Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு இயல் இரண்டு பகுதி மூன்றில் முல்லைப்பாட்டு செய்யுள் எழுதியவர் நப்பூதனார். நூல்வெளி. முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இது நூற்றி மூன்று அடிகளை கொண்டது. இப்பாடலின் ஒன்று முதல் பதினேழு அடிகள் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளன. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் இது. இதை படைத்தவர் காவேரி பூப்பட்டினம் பொன் வணிகர் மகனார் நம்பூனா நம்பூதனார். பாடப்பகுதியில் பாடப்பகுதி பாடலில் இடம்பெற்றுள்ள முதல் கரு உரிப்பொருட்கள். முதல் முதற்பொருள் முல்லை காடும் காடு சார்ந்த இடமும். பொழுது பெரும்பொழுது சிறு பொழுது கார்காலம் ஆவணி புரட்டாசி சிறுபொழுது மாலை. கருப்பொருள் நீர் குறிஞ்சுனை நீர் காட்டாறு. மரம் கொன்றை காயா குருந்தம். பூ முல்லை பிடலம் தோன்றிப்பூ. உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் காத்திருத்தல். சொல்லும் பொருளும். நனந்தலை உலகம் அகன்ற உலகம். நெமி சக்கரம் கோடு மலை. கொடுஞ்செலவு விரைவாகச் செல்லுதல். நறுவி நறுமணமுடைய மலர்கள். தூவோய் தூவி. விரிச்சு நற்சொல். சூவல் தோல். இலக்கண குறிப்பு. மூதூர் பண்புத்தொகை. உறுதுயர் வினைத்தொகை. கைத்தொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கை உரிச்சொல் தொடர். பகுபத உறுப்பு இலக்கணம். பொறித்த பொறி பிளஸ் இத்த பிளஸ் இத்த பிளஸ் சா. பொறி பகுதி இத்து சந்தி இத்து இறந்தகால இடைநிலை ஆ பெயரெச்ச விகுதி. விரிச்சி ஏதேனும் ஒரு சொல் சாரி ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதா என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொல்ல கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்றும் தீய மொழியை கூறின் தீயதாய் முடியும் என்று ஏற்றுக்கொள்வர். இதுதான் இன்னைக்கு இயல் இரண்டு பத்தாம் வகுப்பு பகுதி மூன்றில் முல்லைப்பாட்டு செய்யுள்ள நம்பூதனார்களுடைய நூல்வெளி, சொல்லும் பொருளும், இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், விரிச்சி பற்றி பார்த்தோம். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.